Anandkumar bro okay. அதுவும் ப பதிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு பெண் குழந்தை திட்டத்துக்கும் வந்துருச்சு ப்ரோ. வருஷம் ஒரு லட்சம் போட்டால் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இருபத்தி ஏழு லட்சம் கிடைக்கும். வருஷம் ஒரு லட்சம் போடணுமா? ஓகே மைக் ப்ரோ, ட்ரை பண்ணுறோம் மைக் ப்ரோ. ஆனால் அது ஒன்று ஓப்பன் பண்ணணும் ப்ரோ, ரெண்டு பேர் பேர்லேயும். அது எதுவுமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேவிங்ஸே இல்லை. அதான் சரி ஏதாவது ஒன்று போடலான்னு இருக்கிறோம், பார்க்கலாம் எப்படின்ட்டு. அதுக்கு வேற போடணுமேன்னு இருக்குது. இருக்கிற பிரச்சனையில் அது வேறையான்னு கொஞ்சம் யோசிக்கவும் தோணுது. இருந்தாலும் சரி அவங்க ஃப்யூச்சருக்கு ஆயிக்கிறமேன்னு தோணுது. என்னென்னு பார்க்கணும் மைக் ப்ரோ, பார்த்து பண்ணணும். ஓகே நான் தூங்கவா அப்பனா? Mike bro, Anand bro. Minimum five hundred தான், வட்டி நல்லா கிடைக்கும், மாதம் மாதம் போடலாம். Okay Mike bro, okay open பண்ணுறேன். சொல்லிட்டு தான் ப்ரோ இருக்கேன். சுந்தர் ப்ரோ என்ன சிரிப்பு? சொல்லிட்டு தான் இருக்கிறேன். போகணும் ப்ரோ, போய் அதை மொதல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஓப்பன் பண்ணு. இது வரைக்கும் எதுவுமே இவங்களுக்குன்னு சேவிங்ஸே எதுவும் கிடையாது மைக் ப்ரோ. ரெண்டு பேருக்குமே சேவிங்ஸ்னு ஒன்றுமே இல்லை. டாட்டா. ம் ஓகே சுந்தர் ப்ரோ, டாட்டா. பார்க்கலாம் என்னன்ட்டு. Tata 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 Sundar bro. அப்பா பேக் பெயின் ஆகிடுச்சு, ரொம்ப நேரம் உட்கார முடியலப்பா. இந்தியன் பேங்க் மற்றும் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது பிபிஎஃப். ஆமாம், போஸ்ட் ஆஃபீஸில் தான் சொன்னாங்க, இவங்க அப்பாவும் சொன்னாங்க போஸ்ட் ஆஃபீஸில் போய் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. இந்தியன் பேங்க்குன்னு சொல்லலை, போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணலான்னு சொல்லியிருக்கு. போய் அதை போய் என்னென்னு பார்க்கணும் மைக் ப்ரோ. பார்த்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் போடணும். எதுவுமே இல்லை. சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள், சொல்லிக்கிட்டே இருங்கோ. என்னத்தை சொல்லணும்? டாட்டானா சுந்தர் ப்ரோ? டாட்டா டாட்டான்னு சொல்லிகிட்டே இருக்கணுமா? சொல்லுங்கள் சுந்தர் ப்ரோ, அப்படி சொல்லணுமா? போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஓப்பன் பண்ணணும். முடிஞ்சால் அடுத்த வாரத்துக்குள்ளே பார்க்கணும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த இவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், அதை கண்டுக்கிறவே மாட்டுக்காங்க. ஓகே உறவுகளே, நானும் போய் தூங்குறேன். துக்கம் துக்கமாக வந்துருச்சு. Sundar bro, Mike bro, bye bye, tata. ஆமாம், உங்களுக்கு பாய் பாய், உங்களுக்கு டாட்டா. ஓகேவா?
பண்ணு ரொம்ப நேரம் என்னால் உட்கார முடியாது. எல்ஐசிலாம் வேஸ்ட், அதில் பணம் போடாதீங்க. எல்ஐசி போட்டிருக்கோம் ப்ரோ. மூணு மாதத்துக்கு ஒன்ஸ் கட்டுறோம். பெரிய ஏழாவது மாதத்துலேருந்து கட்டுறோம். ஆமாம், இன்ஸ்டா சேட்டில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. ம் சுத்தம் Sundar bro. Okay, tata, bye bye ரெண்டு பேர்த்துக்கும். கட் பண்ணிக்கிறேன் மைக் ப்ரோ. நாளைக்கு பேசட்டுமா மைக் ப்ரோ? ஓகே பாய். ஆ பாய் பாய் ப்ரோ பாய். தூக்கம் வந்துருச்சு. நாளைக்காவது பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு, ரொம்ப நேரம் தூங்கணும். இன்று இரவு வணக்கம். ஆ இரவு வணக்கம் Anandkumar bro. Good night Ajith bro, good night. எல்லாருக்கும் பாய் பாய், குட் நைட். இதுக்குத்தான் நான் இன்ஸ்டா ஐடி கொடுக்கல. அதானே Mike bro? Super Mike bro, super super. Good ராத்திரி. ம் okay Sundar bro. Okay okay Mike bro. Good நைட்மா, good night Sundar bro அப்படிங்கிறாங்க. நல்ல பையன்தான் சுந்தர் ப்ரோ. மைக் ப்ரோ வந்துட்டு மைக் ப்ரோ சுந்தர் ப்ரோ எங்களுக்கு நல்லாவே தெரியும். பாப்பா மொட்டைக்கு அங்கே புளியம்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்தாங்க. பாப்பா மொட்டைக்கு வந்தாங்க எங்களை பார்க்குறதுக்கு. நல்லா தான் பேசுவாங்க, நல்லா கேரக்டர் தான் மைக் ப்ரோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா காமெடி பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? சரி நான் கட் பண்ணிக்கவா? இருக்கீங்களா? பாய். என்னாச்சு சுந்தர் ப்ரோ? ம் ஒய் தக்காளி முகம் மாதிரி ம் வச்சுருக்கீங்க, என்னாச்சு? Okay okay, cut பண்ணுறேன் கட் பண்ணுறேன்.